இங்க ஒருத்தன் ஜெனிஃபர்ன்ற பொண்ணை சாவடிக்க மலையில இருந்து கீழே தள்ளி விடுறான். அவ கீழே விழுற இடத்துல உடஞ்ச மரம் இருக்கும். அது அவனோட வயித்தை கிழிச்சு மேல வந்துருது. இப்போ ஜெனிஃபர் செத்துட்டான்னு நினைச்ச 3 பேரும் அவ பாடி டிஸ்போஸ் பண்றதுக்காக அவங்களோட கெஸ்ட் ஹவுஸ் போயிட்டு ரெடி ஆயிட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த டைம் ஜெனிஃபருக்கு உயிர் வந்து அவ சொருகி இருக்கிற மரத்துல இருந்து கீழே விழ ட்ரை பண்றா. ஆனா அவளால முடியல. அதனால அவ பக்கத்துல இருக்கிற ஹெட்செட்டை யூஸ் பண்ணி லைட்டரை இழுத்து அவ சொருகி இருக்கிற மரத்துக்கு அடியில காஞ்ச இலையெல்லாம் வச்சு அதை எரிய வைக்கிறா. இப்ப மரம் எரியும் போது அவ மேல சொருகி இருக்கிற வுட்டு வீக் ஆகுது. அதனால அதை உடைச்சிட்டு இந்த 3 பேர் வந்து கீழே பாக்குறதுக்குள்ள இவ எப்படியோ தவழ்ந்து போய் ஒளிஞ்சுக்கிறா. இப்ப மேல இருந்து பாக்குற 3 பேருக்கும் செம ஷாக் ஆகுது. அதனால அவளை வேட்டையாடி சாவடிக்கிறதுக்காக மலையில இருந்து கீழே வந்து பாக்குறாங்க. ஆனா ஜெனிஃபர் இவங்க வரத்துக்குள்ள அந்த இடத்த விட்டு நடந்து போயிடுறா. இப்ப அவ நடந்து போகும்போது ரத்தம் ஊத்திக்கிட்டே போகும். அதனால அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இந்த 3 பேரும் பின்னாடியே வராங்க. அப்ப அது ஒரு ரிவர்ல ஜாயின் ஆகுது. இப்ப இவ எங்க போனான்னு 3 பேருக்கும் தெரியல. அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைடு போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒருத்தன் தேடும் போது யூரின் போலான்னு கன்னை கீழே வச்சுட்டு போவான். இதை ஒளிஞ்சிருந்து பாக்குற ஜெனிஃபர் கிட்ட போய் அவனோட கன்னை எடுத்து அவனை சுட வருவா. ஆனா அவன் அதுல புல்லட்டை போட்டு இருக்கவே மாட்டான். அதனால இவ அவன் கிட்ட மாட்டிப்பா. இப்ப மாட்டிக்கிட்டவளை தண்ணியில முக்கி முக்கி சாவடிக்க பாப்பான். அப்போ அவனோட இடுப்புல இருக்கிற கத்தியை ஜெனிஃபர் எடுத்து அவனோட கண்ணு ரெண்டுத்துலயும் குத்தி சாவடிப்பா. அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற 2 பேரையும் இன்னும் கொடூரமா சாவடிச்சிருவா.